நாகை மாவட்டம் வேதாரண்யம் தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் இருபத்தைந்தாயிரம் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் ஒரு கோடி வாடிக்கையாளர்களை கொண்டு தொழில் நடத்தி வருகின்றனர். கடந்த நாலு ஆண்டுகளாக அரசு கேபிள் டிவி நிறுவனம் புதிய செட்டாப் பாக்சுகளை கொள்முதல் செய்யாமல் இருந்த நிலையில் தற்போது இரண்டு லட்சம் புதிய பாக்சுகளை கொள்முதல் செய்து பணிகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் மாநிலம் முழுவதும் தனியார் பாக்சுகளை எடுத்துவிட்டு வாடிக்கையாளர்களுக்கு அரசு பாக்சுகளை வழங்க வேண்டும் என்று துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் நிர்பந்தம் செய்து வருவது கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகள் சொல்வதை கேட்க மறுக்கும் ஆபரேட்டர்களுக்கு பதிலாக புதிய ஆபரேட்டர்களுக்கு உள்ளூர் உரிமம் கொடுத்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், தனியார் பாக்சுகளுக்கு பதிலாக அரசு செட்டாப் பாக்சுகளை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இன்று நாகப்பட்டினம் மாவட்டம் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரசு அதிகாரிகள் சொல்வதை கேட்க மறுக்கும் ஆபரேட்டர்களுக்கு எதிராக செயல்படும் கேபிள் டிவி அரசு அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ள நாகூர், அரியலூர், வடசென்னை, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்பட்ட புதிய கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் வந்து இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அனுமதி பெற்று, அரசு அனுமதி பெற்று கேபிள் டிவி ஆப்ரேட்டர் தொழில் செய்த ஒரு நிலையில் புதியவர்களுக்கு வந்து அரசு கேபிள் டிவி நிர்வாகம் வந்து புதுசாக எல்சிஓ வழங்கி கனெக்ஷன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதை தடுத்து நிறுத்த கோரியும், அதே போல் வந்து ஏற்கனவே வந்து தனியார் நிறுவனங்கள் இலவசமாக பாக்ஸுகள் வழங்கி எல்லா ஆப்ரேட்டருமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து புதுசாக வந்து அரசு கேபிளில் ரெண்டு லட்சம் பாக்ஸ் வாங்கிருக்காங்க. அதை வச்சு புதுசாக பாக்ஸ் எடுத்துங்கன்னு சொல்லி, புதிய அரசு கேபிள் பாக்ஸ் எடுத்துங்கன்னு சொல்லி நிர்பந்திக்கிறதையும் தடுக்க கோரி மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். இப்போ புதுசு புதுசாக வந்து ஒரு ஐம்பது பாக்ஸ் போடுங்க, நூறு பாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆப்ரேட்டரையும் பாதிப்பு ஏற்படுத்தல. அவங்க தனியாக இதுக்காக வந்து மெட்டீரியல்லாம் புதுசாக வாங்கி போட வேண்டியா இருக்குது. அதுக்கான சேவை அளிக்கிறதுக்கு தடங்கல்கள் நிறையா இருக்குது, பிரச்சனைகள் நிறையா இருக்குது.
சட்ட ஒழுங்கு சீர்படும்.
அதே போல் வந்து ஒரு ஒரு ஆப்ரேட்டரும் ரெண்டு கனெக்ஷன் வச்சு நடத்துங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு ஒரு லைனாக பிரித்து போ கொஞ்சமாக கனெக்ஷன் வச்சுருக்கவங்களுக்கு அதுமாரி பிரித்து கொடுக்குறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
அரசு பாக்ஸை உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் போட வாய்ப்பு இருக்கா? அப்படி போகலாம்.
இப்போ வந்து அரசு பாக்ஸை வந்து இப்போ இருக்கிற ஆப்ரேட்டர் எல்லாருக்குமே மொத்தமாக வந்து இப்போ ஹெச் எல்லா டிவியுமே லேட்டஸ்ட்டாக அப்டேட் ஆகி ஹெச்டி பாக்ஸாக வந்துட்டு ஹெச்டி பாக்ஸை கொடுத்துட்டு எல்லா ஆப்ரேட்டருக்கும் ஒரே நேரத்தில் வந்து பாக்ஸை கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் எடுத்து நடத்துறதுக்கு ஆப்ரேட்டர்கள் தயாராகவே இருக்கிறாங்க.
உங்கள் பேர்?